வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருப்புகழ் சிறப்பு பாயிரம் நூல் சிறப்பு. எல்லாரும் ஞான தெளிஞரே கேளீர் சொல் கல்லெல்லாம் மாணிக்க கல்லாமோ? பொல்லா கருப்புகழை கேட்குமோ? கானமயில் வீரன் திருப்புகழை கேட்கும் செவி. மாணிக்கம் பூண்பார்க்கு மற்றொருகல் வேண்டுமோ? ஆணிப்பொன் கையுறுவார்க்கு ஐயுறவேன். பேணிப்பின் செவ்வேல் வினோதன் திருப்புகழ் சிந்தித்திருப்பார்க்கு எவ்வேலை வேண்டும் இனி? சீராம் திருப்புகழைச் செவ்வேள் மேல் அன்பாக ஆராய்ந்துரைத்தான் அருணகிரி. நேராக அந்த புகழை அனுதினமும் ஓதாமல் எந்த புகழ் ஓதுவீர்? அருணகிரிநாதன் அகிலதலத் துன்னை கருணையினால் பாடும் கவிபோல் பிரியமுற வேறுமோர் புன்கவிகள் வேலோனே நின் செவியில் ஏறுமோ என்னே இனி. ஆனை முகவர்க்கு இளைய ஐயா அருணகிரி தேனனைய சொல்லான் திருப்புகழை யான் நினைந்து போற்றிடவும் நின்னை புகழ்ந்திடவும் பொற்கமலஞ்சாத்திடவும் ஓதிடவும் தா. திருப்புகழ் சிரவணத்தால் வேதார்த்தாதி அனைத்தும் அறியலாம். ஆதலால் அதனையே கேட்க என்றது. வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீதநாதம் வேண்டாம், ஞான நூல் வேண்டாம். ஆதிகுரு புகழை மேவுகின்ற கொற்றவன் தாழ் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம். நூற்பயன். ஞானம் பெறலாம், நலம் பெறலாம், எந்நாளும் வானம் அரசாள் வரம் பெறலாம், மோன வீடேறலாம். யானை கிளையான் திருப்புகழை கூறினார்காமே இக்கூறு. ஆறுமுகம் தோன்றும், அழகிய வேல் தோன்றும், அவன் ஏறுமயில் தோன்றும், எழில் தோன்றும். சீறிவரு சூரன் முடியை துணித்தோன் திருப்புகழை பாரில் வழுத்தினோர்பால். அன்பர் வினவ ஆண்டவன் விடை அருளியதாக மேலே வற்புறுத்தியது. பொறுப்பது பொடிப்பட விடுத்திடுகை வேலா, இருப்பிடம் உனக்கது எனக்கருள் இயம்பாய். உருக்கனல் விழுக்குலம் ஒழுக்கமிலரேனும் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்பாம். அங்ஙனம் அருளக் கேட்ட அன்பர் ஆண்டவனை நோக்கி கூறியதாக திருப்புகழ் படிப்போர் தீரங்கூறியது. திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே, ஒருத்தரை மதிப்பதிலே உந்தன் அருளாலே, பொறுப்புக மிக பொருது வென்றுமயில் மீதே, தரித்தொரு திருத்தணியில் நின்ற பெருமாளே.
நூலாசிரியர் பெயரோடு நூற்பண்பும் பெயரும் உணர்த்தி அதனை துதிப்போர் பேருங்கூறியது. ஓராறு மாமுகனாம் உச்சிதமே ஞானகுகன் பேரால் அருணகிரி பேருலகில் சீராரும் தோத்திரமதாக துதிக்கும் திருப்புகழை ஏத்தினவர் ஈடேறுவார். வள்ளிமணவாளன் மயிலேறும் வள்ளல் தனை தெள்ளு தமிழால் புனைந்து சீர்பெறவே உள்ளபடி வைப்பாம் அருணகிரி வாழ்த்தும் திருப்புகழை கற்பார் கரையேறுவார். திருப்புகழ் இன்ன இன்னதற்கு இன்ன இன்னதாம் எனல். அருணகிரிநாதர் 16,000 என்றுரை செய்த திருப்புகழை ஓதீர். பரகதிக்கு அகுதேணி, அருட்கடலுக்கு ஏற்றம், மனத்தளர்ச்சிக்கு ஆணி, பிறவிக்கு அறம். திருப்புகழ் வழிபாட்டால் கூற்றையும் வெல்லலாம் எனக் கெடிபெற உரைத்தது. திருப்புகழைக் கற்க, திருப்புகழைக் கேட்க, திருப்புகழை நித்தஞ்செபிக்க, திருப்புகழை அர்ச்சிக்க முத்தி எளிதாகுமே, கூற்றை வென்று கெர்ச்சிக்கலாமே கெடி. திருப்புகழின் பிரபாவம். மடங்கள் நடுங்கும் தனை சுடும் ஈதென்று மாதிரத்தோர் அடங்கி நடுங்குவர் சூலாயுதமென்று அசுரர் கடல் ஒடுங்கி நடுங்குவர் வேலாயுதமென்று உரகனும் கீழ்கிடங்கில் நடுங்கும் மயிலோன் திருப்புகழ் கேட்டளவே. திருப்புகழ் அடியார் பெருமை. தருப்புகழ் வல்ல சுரர்மகன் நாயகன் சங்கரர்க்கு குருப்புகழ் வல்ல குமரேசன் சண்முகன் குன்றெறிந்தோன் மறுப்புகழ் வல்ல அருணகிரி பெயர் வள்ளல் சொன்ன திருப்புகழ் வல்லவர் சீர்பாதம் தூளியன் சென்னியதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் சிறப்பு பாயிரம் முற்றிற்று. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.